வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி. 2024 ஜூலை மாதத்துக்கான பலனை பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாத பலனில் 12 ராசிகளில் ஒரு ராசியான சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் ஜூலை மாதத்தில் வரும். சிம்ம ராசியினர் பார்த்திங்கன்னா சனியினுடைய பார்வை வேறு இருக்குது. அதனால் நீங்கள் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கணுமோ அந்த அளவிற்கு கவனமாக இருக்கணுங்க. சரி, ஜூலை மாத பலனை பார்ப்பதற்கு முன்னதாக சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சுருக்கமாகவே சொல்கிறேன், ஏன்னா ரொம்பவும் இருந்தாலும் உங்களால் பொறுமையாக கேட்க முடியாது. அதனால் சுருக்கமாக சொல்கிறேன். ஜூலை மாதத்தை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எப்போவுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் சிம்ம ராசினர் எப்போவுமே கோவப்படக்கூடியவர்கள். விருச்சிக ராசி எந்த அளவிற்கு டக்கு டக்குன்னு பேசுவாங்களோ அதே மாதிரி சிம்ம ராசினருக்கு கோபம் அளவுக்கு அதிகமாக வரும். எப்போதுமே கோபமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த சிம்மத்துக்கு உண்டு. கோபம் இருந்தாலும் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் கோபம் ஒரு சமயத்தில் கண்ணை மறைச்சிடும். ஆகையால் நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாது. குழப்பமான ஒரு மனநிலை, கோபமான ஒரு மனநிலையோடு முடிவுகளை எடுப்பீங்க. அப்போ அந்த கோபம் எங்கே இருக்கக்கூடாது? வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடாது. நிதானமாக இருக்கணும். நமக்கு தான் இப்படி நடக்குது, நம்மளை எல்லோரும் ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு மனநிலையோடு இருப்பீங்க. எல்லாமே நமக்கு தப்பாக நடக்கிறது மாதிரி உங்கள் மனநிலை இருக்கும். ஆக வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த மாதிரி ஒரு மனநிலையோடு இருக்காதீங்க. பொறுமையாக இருங்க, பொறுமையாக செயல்படுங்க. உங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட அந்த பொறுப்பை எந்த அளவிற்கு கவனமாக உன்னிப்பாக செய்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு நல்லது. வேலை செய்யக்கூடிய இடத்துல யாரிடமும் எந்த ஒரு வம்புக்கும் போகக்கூடிய சூழல் என்பது வந்தாலும் அதை நீங்கள் ஒதுங்கி போயிடுறது நல்லதுங்க. குடும்பத்துலேயும் நீங்கள் அந்த மாதிரி தான் இருக்கணும். விட்டு கொடுத்து செல்லணும். ஈகோ பார்க்க கூடாது. குறிப்பாக கணவன் மனைவியிடையே சண்டைகள் வரக்கூடிய சூழல் இருக்குத்தான். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். பிள்ளைகளிடத்தில் பொறுமையாக கனிவாக நடந்துக்க பாருங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத காது கொடுத்து முதல்ல கேளுங்க. அவங்களுடைய விருப்பத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தான் கோபம் இருக்கும், உங்களுக்கு தான் தவறாக தோணும், அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு அந்த மனநிலை இல்லை. உங்ககிட்ட அவங்க அவங்க விருப்பத்தை சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கேட்பதற்கு வருவாங்க. நீங்கள் வேறு ஒரு மனநிலையோடு இருந்து அது சண்டையில் போய் முடிஞ்சிடும். ஆகையால் நீங்கள் நிதானமாக இருங்க, பொறுமையாக செயல்படுங்க. ஜூலை மாதத்தை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக சிம்மராசினர் இருக்கணும்.
மாணவர்களை பொறுத்தவரை சிம்மத்தை எப்படின்னா ஒரு மனநிலை, முக்கியமான ஒரு மனநிலை. ஒரு பாடப்பிரிவை எடுக்கிறீங்க, அதில் உங்களால் முடிவை எடுக்க முடியலை, அல்லது அதில் உங்களுக்கு விருப்பமே இல்லை, குடும்பத்தினுடைய கட்டாயம், பெற்றோருடைய கட்டாயம், அதனால் அந்த முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முடிவை கொஞ்சம் தள்ளி போடுங்க, காலதாமதப்படுத்துங்க, அப்புறமா எடுக்கிறேன் அப்படின்னு உங்களுடைய நிலையை அவங்களுக்கு புரிய வைக்க பாருங்கள். நீங்களாக எந்த குழப்பத்திற்கும் உள்ளாகி எந்த ஒரு முடிவையும் உடனடியாக எடுக்காதீங்க. அல்லது உங்களுடைய ஆசிரியரை கேளுங்க, அவங்கள உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட கன்வின்ஸ் பண்ண பாருங்கள். பேரண்ட்ஸுடைய அந்த கருத்துக்கும் நீங்கள் மதிப்பளிக்கணும். அவங்க சொல்கிறது உங்களுக்கு ஒத்து வருமா அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சிக்க பார்க்கணும். வெளியில் தான் நான் போய் படிப்பேன், இங்கே படிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு மனநிலையோடு, ஒரு பிடிவாதமான ஒரு மனநிலையோடு இருக்கக்கூடாது. சிம்ம ராசியினர் பிடிவாதமான ஒரு மனநிலையோடு முடிவுகளை எடுக்க பார்க்காதீங்க. ஏன்னா மாணவர்களுக்கு சொல்லுவது, இந்த சமயத்தில் உங்களுக்கு விருப்பம் நடக்கலையே அப்படின்னு ஒரு விரக்தி இருக்கும், நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேன்றாங்களே அப்படின்ற மாதிரி நினச்சிப்பீங்க. ஆனால் பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, உங்களுடைய ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்க, இது எல்லாத்தையும் நீங்கள் ஆலோசனை செய்து உங்களுடைய விருப்பமும் அதில் சரி வருதா அப்படின்னு பார்த்துட்டு அதற்கு பிறகு நீங்கள் முடிவெடுங்க. வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஆகையால் இந்த வாய்ப்பு போயிடுமோ அப்படின்னு கலங்கிடாதீங்க. வாய்ப்புகள் கண்டிப்பாக வருது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் உறுதியான மனநிலை என்பது உங்களுக்கு முக்கியம். உங்களுடைய எதிர்காலம் உங்ககிட்ட தான் இருக்குது. அதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும், விருப்பத்தோடு செய்யணும். அந்த விருப்பம் எல்லாருக்கும் சாதகமாக இருக்கா, உங்களுக்கும் அது சாதகமாக இருக்கா அப்படின்றத பாருங்கள். அந்தந்த காலகட்டத்திற்கு அதை நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக படிக்கணும். எதுலேயும் ஒரு அலைக்கழித்தல் அப்படின்றது இருக்கும், மனச்சோர்வை உண்டாக்கக்கூடிய சூழல்கள் அமையும். ஆனால் உடனடியாக படித்துடுறது நல்லது. அப்பப்போ படிச்சிடணும், சரிங்களா? அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடாதீங்க. எந்த ஒரு செயலையும் தள்ளி போடாதீங்க. முடிவுகளை மட்டும்தான் நீங்கள் தள்ளி போடணுமே தவிர நீங்கள் செய்யக்கூடிய கடமைகளை தள்ளி போடக்கூடாது. மாணவர்களே கவனமாக இருங்க. முடிவுகள் டக்குன்னு ஒரு மனநிலையில் எடுத்துடாதீங்க. அதை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த முடிவை எடுங்க. அது சம்மந்தமாக யார் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட கேட்டு அந்த முடிவை எடுங்க, சரியா? நீங்களாக ஒரு முடிவெடுத்து எதுலேயும் மாட்டிக்காதீங்க. இல்லத்தரசிகளை பொறுத்தவரை நீங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கணுங்க. ஏன்னா கோபன்றது அளவுக்கு அதிகமாக வரும். அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் சூழல்கள் உங்களை தேடி வரும். உங்கள் பொறுமையை சோதிக்கக்கூடிய வகையில் சம்பவங்கள் நடக்கும். நீங்கள் உங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கணும், ரிலாக்ஸாக வச்சுக்கணும். மூச்சு பயிற்சி செய்யுங்க. கோபம் வரக்கூடிய இடம் அப்படின்போது ஒரு 1லேருந்து 10 வரையும் நீங்கள் எண்ணுங்க. அந்த கோபத்தை விட்டுடுங்க. கோவப்படக்கூடிய சூழல்லேருந்து தள்ளி போயிடுங்க.
ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கணும். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை அதிலும் பெண்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும், குடும்பத்தில் பலவிதமான சங்கடங்கள் எல்லாமே உங்களை தேடி வரும். விருப்பமே இல்லாமல் அந்த செயலை செய்யக்கூடிய நிர்பந்தத்திற்கு உள்ளாவீங்க. ஆனால் வேறு வழி கிடையாது, சகிச்சுக்கிட்டு தான் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரியான சூழல்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா உங்களை நீங்கள் மனசளவில் ரொம்ப ரொம்ப அமைதியாக வச்சுக்கணும். ஆகையால் முடிந்தளவு பிரார்த்தனை செய்யுங்க, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குறிப்பாக கணவன் மனைவியாக இருந்தால் ஈகோ பார்க்கவே பார்க்காதீங்க, ஒற்றுமையோடு இருங்க. ஒருத்தருக்கொருத்தர் அனுசரித்து செல்வது நல்லது. சனியினுடைய பார்வை இருப்பதால் எல்லா சூழல்களும் உங்களுக்கு எதிராக இருப்பது போல இருக்கும். சிம்ம ராசினரே ஜூலை மாதம் கவனமாக இருங்க. பெரியவர்களை பொறுத்தவரை வெளியில் போகும்போது கண்டிப்பாக கவனத்தோடு போயிட்டு வரணும். எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள் மீது கவனமாக இருக்கணும். மூன்றாவது நபரிடம் உங்களுடைய குறைகளையோ உங்களுடைய ரகசியங்களையோ சொல்லாதீங்க. அடுத்தவங்க உங்களுக்கு அனுதாபமாக அனுசரணையாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல போய் அதுவே உங்களுக்கான வில்லங்கத்தை கொண்டு வந்து விட்டுடும். ஆகையால் எந்த விஷயம் சொல்லணும் எந்த விஷயம் சொல்லக்கூடாது அப்படின்னு இருக்குது. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பற்றி வெளியில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லி அவங்கக்கிட்ட அனுதாபத்தை தேடுறதை விட அதை நீங்களே கொஞ்சம் உள்ளுக்குள்ளே நீங்களே சொல்லி பாருங்கள். எந்த இடத்துல தப்பாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கே புரிய வரும். மூன்றாவது நபரிடம் சொல்ல போய் அது தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வந்து விட்டுடும், வம்பு வழக்குகளை ஏற்படுத்தி விட்டுடும். ஆகையால் சிம்ம ராசியினரை வாய் வார்த்தைகளில் கவனமாக இருங்க, குறிப்பாக பெரியவர்கள். வருமானம் அப்படின்போது வருமானம் வரும், ஆனால் அதற்கேற்ற செலவும் இருக்கும். முதலீடுகள் செய்வதை தவிர்க்கணும். கொடுக்கல் வாங்கல ஈடுபடக்கூடாது. முதலீடு அப்படின்றத தவிர்த்தே ஆகணும். வருமானத்திற்கு ஏற்ற வகையில் செலவு செய்ய பாருங்கள். செலவுகளை கட்டுப்படுத்துங்க. சிம்மராசியை பொறுத்தவரை ஜூலை மாதம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய மாதமாகவும் இருக்குது. இது எல்லாவற்றிலும் நீங்கள் விழிப்போடு இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். மாணவர்கள் கவனமாக இருந்து உங்களுடைய விருப்பம் எப்படி நிறைவேற்றிக்கணும், அந்த விருப்பம் முக்கியமாக இருக்குதா, அதில் நீங்கள் நம்பிக்கையாக இருக்கிறீங்களா, உறுதியாக இருக்கிறீங்களா, அதன் பிறகு நீங்கள் முடிவை எடுக்கணும். சரிங்களா? ஆக சிம்ம ராசியை பொறுத்தவரை வேலை செய்யக்கூடிய இடத்துல கவனமாக இருக்கணும். எந்த வம்பு வழக்குகளிலும் மாட்டாமல் பொறுமையோடு செயல்படணும்.